கருவாட்டு குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போய் பாருங்க. பார்த்து கண்டிப்பாக பார்க்க போறாங்க கிராமத்து ஸ்டைல் கருவாட்டு குழம்பு, நெத்திலி கருவாட்டு குழம்பு. அதுக்கு தேவையான பொருள் என்ன பாருங்க. எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டுக்கணும். சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் தக்காளி போட்டால் போதும். பூண்டை நச்சு போட்டுக்கணும். இது தேங்காய், இது கருவேப்பிலை, இதில் என்னக்கா கத்திரிக்காய், வாழைக்காய் இதெல்லாம் போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். மொச்சக்கொட்டை நல்லா வேக வச்சிருக்கேன், வறுத்து வேக வைக்கணும். முட்டை அவிச்சு வச்சிருக்கேன். கருவாடை நல்லா கழுவி வச்சிருக்கேன். அந்த நெத்திலி சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க போகிறோம். வதக்கட்டும். அதுக்குள்ள இந்த புளி கரைச்சி வச்சிருக்க உப்பு போட்டு உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுங்க. கருவாட்டில் உப்பு இல்லை கம்மியாக போட்டுங்க. உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுங்க. உப்பு இல்லாத கருவாடுனாக்கா நீங்கள் எப்போ மாதிரி குழம்பு போட்டுக்கணும். மஞ்சள் தூள். இப்போ இது வதங்கினா போட்டோம். இப்போ இந்த வாழைக்காய் இருக்குல்ல, அதை போட்டுக்கோம். இது வதக்கிட்டு கத்திரிக்காய் வதக்கிட்டு அவ்வளோதான். மொத்தம் மொத்தம் போட்டுக்கோங்க. நாங்கள் தேங்காய் கொஞ்சம் போடுவோம். அதனால தேங்காய் பல்லு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றப்ப. போட்டு குழம்பு ஊற்றிடுவோம். இப்போ என்னன்னாக்கா மெயினானது இதுக்கு உள்ளது பூண்டை நச்சு அதில் போட்டுக்கணும். இந்த பூண்டு இருக்கு பார்த்தீங்களா, அவ்வளோ வாசமாக இருக்கும். இதை நச்சு அதில் போட்டுக்க வேண்டியது. இதானே பூண்டை நசுக்கி போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா மிளகு தூள் வேணால் கொஞ்சோண்டு போட்டுங்க, நாங்கள் போட மாட்டோம். உங்களுக்கு தேவைன்னா போட்டுங்க. பூண்டு நச்சு போட்டாச்சு. இப்போ என்னன்னாக்கா உங்களுக்கு கருவாடு கொதிச்சோன்னா கடைசியாக போட்டுக்கலாம். இது முட்டை அவிச்சு வச்சிருக்கோம். இதில் போட்டிங்கனாக்கா உப்பு காரம் புளியாக இதில் ஏறி போய் நல்லா இருக்கும், சப்புன்னு இருக்காது. அதனால நாங்கள் இதையும் போட்டு நல்லா வேக வச்சிருவோம். வேக வச்சுட்டோம் ஆல்ரெடி. சும்மா போட்டாக்கா எல்லாம் ஏறதுக்காண்டி இதை போடுறோம். அவ்வளோதான். போட்டு வச்சுட்டீங்கன்னா ஒரு கொதி கொதிச்சா கருவாட்டு குழம்பு ரெடி. இதெல்லாம் கொதிச்சு முடிச்சாலும் உங்களுக்கு காமிக்கிறேன். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இப்போ கருவாடு போட்டுருவோம். இந்த பாருங்க, நல்லா கொதிச்சு சுண்டிட்டு இதில் ஏன் முட்டை போடுறாங்க, அந்த மாதிரி நல்லா எல்லாம் சேர்ந்து இருக்கும், நம்ம சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் முட்டை இதிலே போட்டுருங்க, அவிச்சிட்டு போட்டுருங்க. இந்த கருவாடு நல்ல குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்க. சுட சுட சோத்துக்கு சாப்பிடுவாங்க. இப்போ நான் சாப்பிடுவோம் பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போட்டு ஒரு கொதி பஞ்சா போதும். ஒரு வேக வேகட்டும், அவ்வளோதான் ரெடி. பாருங்க, நல்லா இருந்து பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு ஒரே கொதி தான், செம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? எல்லாம் நல்லா வெந்துட்டு சாப்பிடணும் தான். சா சூடாக போட்டு சாப்பிடணும் தான்.